ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்தியாவின் தேசிய பறவை மயில் பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவின் தேசிய பறவை மயில் ஆகும். இதன் அறிவியல் பெயர் பாவோ கிறிஸ்டேட்டஸ் ஆகும். இது 1963ஆம் ஆண்டு இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது. இந்த மயில் அதன் வண்ணமயமான நீலம் மற்றும் பச்சை நிற இறகுகளுக்காக அறியப்படுகிறது. ஆண் மயில் அதன் அழகான நீண்ட மற்றும் வண்ணமயமான தோகைக்காக மிகவும் பிரபலமானது. பெண் மயில்கள் ஆண்களை விட சற்று சிறியதாக இருக்கும். மயில் அதன் தலையில் விசிறி போன்ற கொண்டையை கொண்டுள்ளது. இந்த மயில் இலங்கை போன்ற நாடுகளிலும் காணப்படுகிறது. இந்திய பாரம்பரியங்கள் மற்றும் புராணங்களில் மயில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. மயில் அழகு, தெய்வீகம் மற்றும் வளமை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் இயற்கையின் பிரதிநிதியாக கருதப்படுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.